பிரதமருடைய பேச்சு வந்து கொஞ்சம் சர்ச்சையாயிருக்கு. இஸ்லாமியர்களை பற்றி பிரதமர் ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார். அந்த கருத்துக்கு வந்து பெரிய அளவில் எதிர்ப்பு வந்திருக்கு. நம்மை பொறுத்தவரை என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து ஒரு மதசார்பற்ற நாடுன்னு அரசியல் சட்டத்திலேயே சொல்லியாச்சு. அப்படி இருக்கும்போது எல்லா மதத்தினரையும் வந்து நம்ம இதாக தான் பாவிக்கணும். ஒரு மதத்தினரை தாக்கி எந்த கருத்துக்கள் யார் சொன்னாலும் அதில் நமக்கு உடன்பாடு கிடையாது. மோடி சொன்ன விஷயத்தில் இன்னும் பல விஷயம் வெளியில் வரல. அவர் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேயை கூப்பிடுறார். நான் சொன்னதோட விளக்கம் என்னன்னு சொல்றேன். எதுவாக இருக்கட்டும், அது ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சாக வந்துவிட்டது. இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் வேறு ஒரு அரசியல் அணுகுமுறையில் இருந்தாலும் அவர்களும் இந்த நாட்டை சேர்ந்தவர்கள். அதனால மத வித்தியாசம் வேணாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. ஆனால் இதுக்கு ரொம்ப கத்துறது யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த சீன சீன பெண்மணி கனிமொழி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி ஒரு மதத்தை நீங்கள் வெறுத்து பேசுவீங்க, அதெல்லாம் சரியா? கனிமொழி politics மாறிப்போச்சு. கனிமொழி அமித்ஷாவுக்கு வலதுகரமாக இருக்காங்க. அமித்ஷா இங்கிருந்து கூப்பிட்டு கனிமொழிக்கு எதிராக bjp நிறுத்தாதங்கிறார், டம்மியால கொடுங்கிறார். ஆக அமித்ஷாவோட அவருக்கு வந்து நெருக்கமான உறவு. ஆனால் மோடி மட்டும் பகையான், மோடியை தட்டுறாங்க. இதே கனிமொழி அமித்ஷாவை திட்ட சொல்லுங்க, மோடியை மட்டும் மோடி சரியில்லை, மோடி பேசுனது தப்பு, வெறுப்பு அரசியல், ஒரு மதத்தை பற்றி தப்பாக பேசக்கூடாது அப்படிங்கிறாங்க கனிமொழி சீன பெண்மணி. இந்த அம்மா நாட்டை பற்றியே தப்பாக பேசுனாங்க. சீனா என்ன நமக்கு எதிரியான்னு சொல்லி நாட்டுப்பற்றே இல்லாத கனிமொழி மதத்தை பற்றி பேசக்கூடாதுன்னு மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்கிறாங்க. புத்திமதி சொல்றதுக்கு முதல்ல உங்களுக்கு அடிப்படை தகுதி இருக்கா? சரி வருவோம், மதத்தை பற்றி பேசக்கூடாது, கரெக்டு நீங்கள் சொல்லு. உங்கள் அப்பா என்ன பண்ணாரு? தமிழ்நாட்டில் மதங்களை பற்றி மதத்துக்கு எதிராக நடந்துக்கிட்டதெல்லாம் யார்? உங்கள் தாத்தா ஈவேரால இருந்து வருவான். உங்கள் தாத்தா என்ன பண்ணார்? இந்து மத கடவுள்களை இந்து மத கடவுள்களை எல்லாம் செருப்பால் அடித்தாரா இல்லையா? அது ஒரு மத வெறுப்பை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. அன்னைக்கு இல்லை ஈவேரா பெரியார் பெரியார்னு தலையில் வச்சு தூக்கிக்கிட்டு ஆடுறீங்களே, அந்த ஈவேரா செஞ்ச வேலை என்ன? அன்றே மத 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 வெறுப்பு உணர்வு எப்போ ஆரம்பித்தது? உங்கள் ஈவேரா சுதந்திர டைம்ல இருந்தே ஆரம்பிச்சது. சரி, கடவுளை செருப்பால் அடிக்கிறது, ராமரை தீயை வச்சு கொளுத்துறது, இவ்வளவும் பண்ணி மத வெறுப்பு அரசியலை தமிழ்நாட்டில் உருவாக்குனது யாரு? உங்க ஈவேரா தானே. அடுத்து உங்க அப்பா, அவர் என்ன சர்வ அவருக்கு சளைத்தவரான நிரூபிச்சார்ல. இந்து என்றால் திருடன் உங்க அப்பா சொன்னாரு, அது மத வெறுப்பு அரசியல் இல்லையா? கனிமொழிக்கு தான் கேட்கிறேன், சீன மங்கைக்கு தான் கேட்கிறேன். இந்து என்றால் திருடன்னு சொன்னது யாரு? உங்க அப்பா தானே. இந்து சம்பந்தப்பட்ட கடவுள்கள் எல்லாம் கிண்டல் பண்ணது யாரு? உங்க அப்பா தானே. அங்க இவர்களை கிண்டல் அடிச்சது மட்டும் இல்லாம இன்னும் உங்க அப்பா அப்பா செஞ்சது உங்க அப்பா செஞ்சதெல்லாம் வரிசையா அடிக்கிட்டே போலாம்ல. எவ்வளவு கடவுள் பெயர்களை சொல்லி துவம்சம் செய்தார். ராமரை ராமர் என்ன என்ஜினியரா அப்படின்னு கேட்டார். அப்ப இதை விட அதெல்லாம் மத எதிர்ப்பு இல்லையா? ராவணலீலான்னு சொல்லி ராமர் படத்தை தீ வச்சு கொளுத்துனாங்களே, அது மத எதிர்ப்பு இல்லையா? அன்னைக்கு ராம ராமரை நீங்க கொச்சப்படுத்தி பேசலாமா? அதுவும் மத எதிர்ப்பு தானே. அடுத்தது இவர் சொல்றாரு, நம்ம ஆர் எஸ் பாரதி ஒரு பிரதமருக்கே தகுதி இல்லாதவர். உங்க ஆளுங்கெல்லாம் பிராமணர்கள் போயிட்டு இருந்தாங்க, காவேரியில குளிக்க போனா அவங்கள வழிமறைச்சு குடுமையை வெட்டின கொள்ளக்கார கூட்டமாச்சே நீங்க எல்லாம். அப்ப மத வெறுப்பு எங்க போச்சு? அது மட்டுமா, பிராமணர்கள் பூணூல் அரைப்பேன்னு இன்னைக்கு வர சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே. உங்க உங்க கட்சி கூட்டணி கட்சி ஆளுங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பொதுச் செயலாளர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வன்னியரசு, அதை பத்தி ஏதாச்சும் கண்டனம் தெரிவிச்சீங்களா? அப்ப இந்து மதத்துக்கு எதிராக பேசினா மட்டும் அது வந்து இது கிடையாது, மத வெறுப்பு அரசியல் கிடையாது. மற்ற மதங்களுக்கு எதிராக பேசினாலும் மத வெறுப்பு அரசியல்னா உங்களுடைய கொள்கை என்ன? அதைத்தான் சொல்றேன். அதனால சொல்றேன் கனிமொழிக்கு, இந்த ஆர்எஸ் பாரதி அது நாட்டு வக்கீல் அந்த ஆள் இப்படி தான் பேசுவார். சீனமங்கை கனிமொழிக்கு சொல்றேன், முதல்ல மத வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி தேச வெறுப்பு அரசியலை நடத்தி கொண்டிருப்பவர் நீங்கள். நீங்க முதல்ல தேசத்தை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்கள் மதத்தை நேசிப்பார்கள். இந்த விஷயத்தை உங்க அப்பாட்டையே சொல்லியிருக்கேன், அப்பா இந்து என்றால் திருடன்னு ஏன்பா சொல்ற, மத வெறுப்பு அரசியல் நம்ம நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு உங்க அப்பாவுக்கு புத்திமதி சொல்லியிருக்கணும், உங்க ஈவேராவுக்கு புத்திமதி சொல்லியிருக்கணும். தமிழ்நாட்டையே மத வெறுப்பு அரசியலை நடத்தி குட்டிச்சவர் ஆக்கின கும்பல் உங்க கும்பல். அதனால பிரதமர் பேசியதிலே வந்து எங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் எந்த மதத்தினரையும் வேறுபடுத்தி பேசக்கூடாது என்பது எங்கள் கருத்தாக இருந்தாலும் அந்த கருத்தை சொல்றதுக்கு கனிமொழிக்கோ உங்க கட்சியை சேர்ந்த திமுக கட்சியை சேர்ந்த யாருக்குமே அருகதை இல்லையா? stalin பேசுற ஒரு முதலமைச்சராக இருந்துகிட்டு ஒரு திருமண வருவ திருமண விழாவில போய் ஐயருங்க எப்படி வேதம் ஓதுவாங்கன்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசுற, அது மட்டும் அந்த மதத்தை வந்து வெறுப்பது இல்லையா? உங்க உதயநிதி இந்த சனாதனத்தை பத்தி எவ்வளவு கேவலமா பேசி இன்னைக்கு ரெண்டாயிரம் வழக்குகள் அவர் மேல பதிவாயிருக்க, அது வந்து ஒரு மத அரசியலுக்கு எதிரான விஷயம் இல்லையா? மதத்துக்கு எதிரான விஷயம் இல்லையா? செஞ்ச தவறு பூரா நீங்க. நீங்க மோடி ஒன்ன பேசணும்னு எள்ளி துள்ளி குதிக்கிறீங்களே, அதனால வழிகாட்டிகளே நீங்கள் தான் அப்படிங்கிற கருத்தை முதல் கருத்தா பதிவு செய்யணும்.